எந்த துறையில் நீங்கள் வேலை செய்தாலுமே அந்த துறையில் நீங்கள் ஜொலிக்கணும், மற்றவங்க உங்களை புகழணும், மற்றவங்க உங்களை பாராட்டணும், இதுதான் அங்கீகாரம்னு நினச்சிட்ருக்கீங்க. பட்டம், பதவி, புகழ், பாராட்டு, பணம் சம்பாதிக்கிறது, இதுதான் அங்கீகாரம்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இதுதான் அங்கீகாரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே அங்கீகாரம் கிடையாது. இது உங்களுக்கு கொடுக்கப்படுற ஆணவம் தான். உங்களுடைய ஆணவத்தை வளர்ப்பதற்கான விஷயமாக தான் இங்கே உங்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. உங்களை நல்லவன் சொல்லி தான் இந்த சமுதாயம் வேலை வாங்கிட்டு இருக்கு. உங்களை பாராட்டி தான் இந்த சமுதாயம் வேலை வாங்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டாமா, பட்டம் பதவியெல்லாம் பெற வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதை உங்கள் தனித்தன்மையிலேருந்து செய்யணும். உங்கள் தனித்தன்மையிலேருந்து செயல்படும் போது இதையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க. அடுத்தவங்க புகழும்போது பாராட்டும்போது அது கர்வத்தை ஏற்படுத்தாது. அங்கே எந்த ஒரு போராட்டமே இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு துறையில் வேலை செய்கிறீங்க, அந்த துறையில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி முதலிடம் பெற்று எல்லோர் முன்னிலையும் உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்கள் போராடுவீங்க. ஆமாம், அங்கீகாரம் ஒரு தடவை கிடச்சிருச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் அதை தக்க வச்சுக்கிறதுக்காக போராட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்கள் தனித்தன்மையிலேருந்து செயல்படலை, மற்றவங்க புகழணும், மற்றவங்க பாராட்டணும் அப்படின்னு செயல்படுறீங்க. அதே நீங்கள் உங்கள் தனித்தன்மையிலேருந்து செயல்படும் போது இந்த அங்கீகாரத்தை எல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க. இந்த அங்கீகாரமெல்லாம் உங்களை பக்குவப்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்குவப்படுத்தாது. உங்களை ஆணவத்தின் பிடியில் சிக்கிக்கொண்ட ஒருவராக, அதிகார போதம் மிக்க ஒருவராக தான் அது உருமாற்றுமே தவிர பக்குவப்பட்ட ஒருவராக மாற்றாது. ஆனால் தனித்தன்மையில் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையே வேறு மாதிரி சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் ஜொலிக்கிறத யாராலுமே தடுக்க முடியாது. அப்போ நீங்கள் பெருமைக்காகலாம் வேலை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய ஆத்ம உணர்விலிருந்து ஆத்ம திருப்திக்காக மட்டுமே வேலை செய்வீங்க. இதுதான் உங்களிலிருந்து வெளிப்படுற நிகழ்வுன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்தவங்க உங்களை புகழணும், அடுத்தவங்க உங்களை பாராட்டணும், அதுதான் அங்கீகாரம், அந்த அங்கீகாரம்தான் வேணும் அப்படிங்கிறீங்க. ஆனால் உங்கள் தனித்தன்மையிலேருந்து செயல்படும் போது தான் நீங்கள் ஜொலிக்க முடியும். அப்போ தான் மிகவும் அது பிரசித்தி பெற்ற ஒன்றாக, தனித்தன்மை வாய்ந்த ஒன்றாக, நீங்கள் ஜொலிக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கும். இந்த அங்கீகாரம்லாம் உங்களை உங்களாக இருக்க விடாது, உங்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தராது. எதையெல்லாம் நீங்கள் அங்கீகாரம்னு சொல்கிறீங்களோ, எதெல்லாம் அங்கீகாரம்னு உங்களுக்கு கொடுக்கப்படுதோ அது அனைத்துமே ஆணவ போதைக்கான வழியை தவிர உங்களை பக்குவப்படுத்துவதற்கான வழியோ உங்களை நெறிப்படுத்துவதற்கான வழியோ கிடையாது. நீங்கள் நீங்களாக இருக்கணும், உங்களை பக்குவப்படுத்தணும் அப்படின்னா அதற்கான ஒரே ஒரு அங்கீகாரம் தான் இருக்குது. அது என்ன அங்கீகாரம்னு கேட்டிங்கன்னா இறைசக்தியின் அங்கீகாரம் தான். இறைசக்தியின் அங்கீகாரத்தில் மட்டும்தான் நீங்கள் நீங்களாக இருக்க முடியும். உங்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தர முடியும். இறைசக்தியின் அங்கீகாரத்தால் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதோட அங்கீகாரத்தால் தான் நீங்கள் எந்த ஒரு செயலுமே நீங்கள் செய்ய முடியும். அதோட அங்கீகாரம் இருந்தால் மட்டும்தான். இது இல்லாமல் உங்களுக்கு மற்ற அங்கீகாரம் தான் வேணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே ஆணவம் சார்ந்து தான் செயல்பட முடியும். அப்போ நீங்கள் கஷ்டப்படுறத யாராலுமே தடுக்க முடியாது. நம் மனிதனால் கொடுக்கப்படுற ஷீல்டிலோ சர்டிஃபிகேட்டிலோ பணத்திலோ எந்த அங்கீகாரமுமே கிடையாது. இறைசக்தியின் அங்கீகாரம் மட்டும்தான் மிகப்பெரிய அங்கீகாரம், மிக சிறப்பான அங்கீகாரம். இறைசக்தியின் அங்கீகாரத்தால் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதில் இருந்து செயல்படுங்க. அப்போ தான் இந்த அங்கீகாரம்லாம் உங்களுக்கு எதற்காக கொடுக்கப்படுது, அங்கீகாரம் கொடுக்கறனால கொடுக்குறவங்க என்ன லாபம் அடைகிறாங்க, உங்களை உங்களாக இருக்க விடாமல் இரு இருக்கிறது தான் இங்கே உங்கள் உள்ளவங்களோட வேலை எல்லாமே அப்படிங்கிறது எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் நீங்களாக இருப்பது தான் சிறப்பு. உங்கள் தனித்தன்மையிலேருந்து செயல்படுவது தான் சிறப்பு. உங்கள் தனித்தன்மையில் நீங்கள் ஜொலிப்பது தான் சிறப்பு. இதுதான் சரியான அங்கீகாரம். உங்கள் தனித்தன்மையிலேருந்து வெளிப்படுவது எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் உலகத்தில் எதிர்பார்க்குற அங்கீகாரம் எல்லாமே நிலையான ஒன்று இல்லை, மாறக்கூடிய ஒன்று. ஆணவம் சார்ந்து எல்லாமே மாறக்கூடிய ஒன்று தான். அது உங்களை நிலைபெற வைக்க முடியாது. அது உங்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தர முடியாது. இறைசக்தியின் அங்கீகாரத்தால் மட்டும்தான் நீங்கள் நீங்களாக இருக்க முடியும். நீங்கள் அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் இருக்க முடியும். நீங்கள் வந்ததே வாழ்க்கையை கொண்டாடி ஆனந்தத்தில் திளைச்சு உங்களில் மலர்வதற்குத்தான் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் வாழ்வாதாரத்துக்காக கொடுத்த சில வேலைகளை முழு வேலையாக்கி அதிலேயே மூழ்கி அதிலேயே உங்களை தொலைச்சிட்டிங்க. அதனால் இந்த அங்கீகாரம்லாம் தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்குங்க. இறைசக்தியோட அங்கீகாரம் மட்டும்தான் உங்களுக்கு வேணும். இறைசக்தியின் அங்கீகாரத்தால் மட்டும்தான் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சு அதில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க.